கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியன் வ ரிஸ்கன் தய்யிபன் வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியன் வ ரிஸ்கன் தய்யிபன் வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. இன்னைக்கு செகண்ட் பார்ட்டு துருஸில் வந்து பதினாறாம் பாடத்தினுடைய தமாரீனு தான் பார்க்க போகிறோம். தமாரீனா என்னது? பயிற்சிகள். அஜிப் அனில் அசீலத்தில் ஆத்தியத்து, பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. இந்த கேள்விகளுக்கு நம்ம எப்படி பதிலளிக்கணும்? பாடத்திலிருந்து தான். மத்தா எப்பொழுது, எதுகபு செ செல்வார், அபு தந்தை எப்பொழுது செல்வார், இல சூக்கி கடைத்தெருவின் பக்கம் தந்தை எப்பொழுது செல்வார். அது பாடத்திலிருந்து தான் ஆன்சர் எழுதணும், சரிங்களா? அதுக்கடுத்து மாதா யுரீது ஹுசைன், ஹுசைன் எதை விரும்புகிறான்? மாதா துரீது சுவாது, சுவாத் எதை விரும்புகிற விரும்புகிறார். இந்த சுவாதுங்கிற பேர் வந்து ஆண்பாலுக்கும் சில நேரம் இந்த பாடத்தில் வரும், பெண்பாலுக்கும் வரும், சரிங்களா? இந்த இடத்துல வந்து பெண்பாலுக்கு வந்திருக்கு என்ன. அதுக்கடுத்து மணில்லதி, மண் யார், அல்லதி அப்படிப்பட்டவர் யார், யுரீது விரும்புகிறாரே, மு சத்தரத்துன் ஸ்கேலை விரும்புகிறாரே அப்படிப்பட்டவர் யார். ஸ்கேலை யார் விரும்புதா, யாருக்கு வேணும் அப்படின்னு அவங்க அத்தா கேட்காங்க. யார் விரும்புகிறா? அத்தா கேட்காங்க பாருங்க, கொஸ்டின் எடுத்து எழுதணும். யார் ஸ்கேல் கேட்டா அவங்க அத்தா கிட்ட அப்படின்னு. அதுக்கடுத்து மாதா எதை துரீது விரும்புகிறாள், உம்மு தாய் எதை விரும்புகிறாள். சஹிகுமா எலி வரக்கூடிய அந்த ஒன்றை சரியாக்கு. இதுவும் பாடத்தை வச்சு தான். யுரீது அம்ரு, அம்ரு விரும்புகிறான், கலமன் அஸ்ரக்கு ஊதா கலர் பேரை உமர் விரும்புகிறான். அதை யார் விரும்புதான்னு பார்த்துட்டு அந்த வார்த்தையை நம்ம மாற்றணும், பேர் மாற்றணும், என்ன கலருங்கிறத இப்படி இந்த பாடத்தை படித்து தான் இதுவும், சரிங்களா? யுரீது ஹிசாம், ஹிசாம் விரும்புகிறான், அசியா கசீரத்தன் அதிகமான பொருட்களை ஹிசாம் விரும்புகிறான், ஹிசாமா விரும்புகிறான் அப்படின்னு பாருங்கள். ஹப்சத்து, ஹப்சா இந்தகா அவளோட ஹக்கீபத்துன் பேக் இருக்குது. எப்படிப்பட்ட பேக்கு? சவுதா உ கருப்பு கலர் பேக் இருக்குது, கரெக்டான்னு பாருங்கள். அல் ஹுசைன், ஹுசைன் ஃபில் மத்துபஹி கிச்சனில் இருக்கான், சரியா தவறான்னு பாருங்கள். லாழ் வை ஃபி ஃபராகி கோடிட்ட இடத்தில் வை, ஃபீமா அந்த ஒன்றில் எலி வரக்கூடிய ஃபேலு, ஃபேல் வரக்கூடிய எந்த ஃபேல் வரக்கூடியதா? யுரீது, யுரீது என்ற ஃபேல் வரக்கூடியதாக கோடிட்ட இடத்துல நம்ம வைக்கணுமா. பாத இஸ்னாதிகி அதை இணைத்ததுக்கப்புறம் இல லமாஇரி லமீரின் பக்கம் முனாசிபத்தி தோதுவான லமீரின் பக்கம் அதை இணைத்ததற்கு பிறகு என்ன இணைத்ததற்கு பிறகு நம்ம கரெக்டாக செக் பண்ணி பார்க்கணும்.
புரியுதா? அதாவது வந்து ஃபேலை வரக்கூடிய அந்த ஒன்றிலே கோடிட்ட இடத்துல இவை. எந்த ஃபேலை? இறுதி என்ற ஃபேலை அந்த தோதுவான லமீரின் பக்கம் அதை இணைத்ததற்கு பிறகு வைக்கணும், அந்த ஃபேலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ யுரீது என்பது எப்படிப்பட்டது? ஆண்பால் ஒருமை. யுரிதானி அப்படின்னா ஆண்பால் இருமை. அப்போ யுரிதானின்னு நம்ம சொல்கிறோம்ல, என்ன யுரிதானி அப்படின்னு சொல்கிறோமா? அப்போ இந்த இடத்துல இந்த அலிஃப் வந்து என்னது? இருமைக்கு சொந்தமானது. இந்த அலிஃப் என்பது லமீர், புரிஞ்சுட்டு? அந்த அலிஃப் தான் லமீர். அதான் தோதுவான லமீரை கரெக்டாக நீங்கள் என்ன செய்யணும், செக் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாதா எதை, இப்போ யுரீது யா இஹ்வானு சகோதரர்களே எதை நீங்கள் விரும்புகிறீர்கள் அப்படின்னு ஹாலியில் நம்ம கொண்டு வரணும். அப்போ நம்ம எப்படி கொண்டு வரணும்? துரிது துரிதானி துரி தூண அப்படி. அப்போ யா இஹ்வானு டைரெக்டாக கேட்கும்போது ஏன் சகோதரர்களே அவர்கள் விரும்புகிறார்கள் நம்ம கேட்போமா? நேரடியாக உள்ளவா ஆளை நம்ம எப்படி கேட்போம்? ஏ சகோதரர்களே எதை நீங்கள் விரும்புகிறீர்கள்? அப்போ நம்ம எப்படி கொண்டு வரணும்? துரி தூண அப்படின்னு கொண்டு வரணும். முகத்தி என்னுடைய சகோதரியை, என்னுடைய சகோதரியே, ஏன்னா என்னுடைய சகோதரி வந்து விரும்புகிறாள், என்னுடைய சகோதரியே இல்லை, என்னுடைய சகோதரி விரும்புகிறாள். அப்போ இதை காய்புல கொண்டு வரணும். சகோதரி உகுத்தி என்பது ஒரும்பால், ஒ ஒருமை, ஏன்னா ஒருமையானது. அப்போ பெண்பாலை நம்ம கவனிக்கணும், ஒருமையா இருமையா பன்மையா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். அப்போ என்னுடைய சகோதரி காதல் கலமை இந்த பேனாவை விரும்புகிறாள். நம்ம என்ன போடணும்? துரிது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? போடணும். இந்த மாதிரி செக் பண்ணி ஃபைலோட கனெக்ட் பண்ணி லமீர்களை கனெக்ட் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அ ஹாதா ஹாதி ம ஜல்லத்தை யா லைலா, யா லைலா இந்த பேப்பரை நீ விரும்புகிறாயா அப்படின்னு கேட்கும்போது நம்ம எப்படி கேட்போம்? எப்படி கேட்போம்? அ துரி தீன அப்படின்னு கேட்போம். அதை இங்கே போடணும், சரிங்களா? அதுக்கடுத்து அ சஹீஃபத்தை இந்த பக்கத்தை, இந்த பக்கத்தை விரும்புகிறாயா அல்ல, அதாவது சஹீஃபத்துனா இந்த பக்கத்தை விரும்புகிறாயா அல்லது என்னுடைய த என்னுடைய தலைவனை இந்த பத்திரிகையை விரும்புகிறாயா இல்லை இந்த பக்கத்தை மட்டும் நீ விரும்புகிறாயா அப்படின்னு. அப்போ இது ஆண்பால். அப்போ இதில் என்ன போடணும்? துரீது மட்டும் போடணும். அன டேஸ் அஸ்யா கசீரத்தன் மினசூக்கி, கடை தெருவிலிருந்து அதிகமான பொருட்களை நான் விரும்புகிறேன். அப்போ என்ன போடணும்? உரீது.
மாதா டேஸ் யா அகவாத்தி, என்னுடைய சகோதரிகளை எதை நீங்கள் விரும்புகிறீர்கள் அப்படின்னு போடணும். அப்போ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சர்ஃப் எழுதிக்கிடுங்க. யுரீது யுரீதானி யுரீதூன, துரீது துரீதானி யுரீதுன, துரீது துரீதானி துரீதூன. என்ன நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்படி சர்ச்சைங்க, இது ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் ஒருமை, நான் மீசானில் சொல்லும்போது சொல்லியிருப்பேன். இதெல்லாம் இருமை, இதெல்லாம் பன்மை. அப்போ யுரீது யுரீதானி யுரீதூன, துரீது துரீதானி யுரீதுன, துரீது துரீதானி துரீதூன, துரீது துரிதீன துரிதானி துரிதுன, உரீது நுரீது. அப்போ இங்கே ஒன்று ஒன்றே கவனிச்சுக்கோங்க. யா அகவாத்தி, அப்போ இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒருமை, இதெல்லாம் இருமை, இதெல்லாம் பன்மைன்னு சொன்னேன்னா இந்த இந்த ரெண்டும் காய்பு, இந்த ரெண்டும் ஹாலிர் அப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து யா யா அகவாத்தின்னு கொடுத்துருக்கு. ஏ முன்ன முன்னாடி உள்ள ஒரு ஆளை தான் ஏப்ல ஏல அப்படின்னு சொல்லி நம்ம கூடுவோம். அப்போ எப்படி கொண்டு வருவோம்? இங்கே வரும். சரிங்களா? ஹாலிர் உடைய பன்மை. அப்போ என்ன கொண்டு வருவோம்? துரிதுன்னு. இந்த மாதிரி சர்ஃபை நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப ஈஸியான முறையில் இருக்கும். நஹ்னு நாங்கள், முஸ்ஹஃபன் சகீரன் சிறிய ஏட்டை, என்ன சிறிய ஏட்டை நாங்கள் என்ன செய்கிறோம்? விரும்புகிறோம் அப்படின்னு. நஹ்னு உரீது, இங்கே பார்த்தோமா உரீதுன்னு இங்கே பார்த்தோமா, இங்கே நுரீது. அத்துல்லாபு அ துல்லாபு மாணவர்கள், மாணவர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்னு போடணும். மாணவர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்னு போட்டால் இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, முபுததா ஹபர். அப்போ இது எப்படி நம்ம கொண்டு வரோமோ, ஆரம்பத்தில் வந்துச்சுன்னா முபுததா ஹபருக்கு தோதுவா. முபுததா ஹபர் அப்படின்னு முபுததான்னா இஸ்மை கொண்டு ஆரம்பிச்சா ஜும்லா இஸ்மியா, ஃபைலை கொண்டு ஆரம்பிச்சா ஜும்லா ஃபைலியா. அப்போ அதை கவனிச்சே தான் நம்ம கொண்டு வரணும். இந்த ஃபைல்களை லமீரை கவனிக்கிறதை மட்டும் கொண்டு வரக்கூடாது. இப்போ அத்துல்லாபுன்னு இருக்கு, நஹ்னுன்னு இருக்கு, அனன் இருக்கு, இதெல்லாம் இஸ்மை கொண்டு ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இதெல்லாம் ஜும்லா இஸ்மியா. அப்போ முபுததா வந்து ஒருமையா இருந்துச்சுன்னா ஹபரும் ஒருமையா இருக்கணும். முபுததா என்பது பன்மையா இருந்துச்சுன்னா அந்த ஹபரும் பன்மையாக தான் இருக்கணும். சரிங்களா? இதே இது ஃபேல் ஃபாயில் பேட்டர்னில் வந்துச்சுன்னா ஃபேல் ஒருமையில் இருந்துச்சுன்னா அதனுடைய ஃபாயில் ஒருமை இருமை பன்மையில் நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக கொண்டு வரலாம். அப்போ அந்த மாதிரிலாம் நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், கவனிக்கணும். சிறிய ஏட்டை நாங்கள் விரும்புகிறோம். அத்துல்லாபு இப்போ மாணவர்கள் வருதா, மாணவர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது யுரி இது யுரி யுரிதூன, ஏன்னா இது பன்மை. அப்போ இதுவும் நம்ம என்ன கொண்டு வரணும், பன்மையாக தான் கொண்டு வரணும். சரிங்களா?
தஃபாத்திரஹும் அவர்கள் நோட்டுகளை விரும்புகிறார்கள். அதுக்கடுத்து அல் முதர்ரிசாத்து, அல் முதர்ரிசாத்து அப்படின்னா இப்போ முதர்ரிசாத்துன்னு நம்ம போட முடியாது, அல் முதர்ரிசாத்துன்னு போடணும். ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் பெண் ஆசிரியர்களை குறிக்கிங்க. மாணவர்கள்ங்கிறதுனால நம்ம எப்படி கொண்டு வந்தோம்? துரிதூனன்னு கொண்டு வந்தோம். இங்கே பெண் ஆசிரியர்கள் பன்மைங்கிறதுனால இங்கே நம்ம எப்படி கொண்டு வரணும்? ஆசிரியர்கள் சாக்பீஸை விரும்புகிறார்கள் அப்படின்னு கொடுத்தா யுரீது யுரிதானி யுரீதுன, துரிது துரிதானி யுரிதுன, யுரிதுனல் தஃப் தஃபா தொபாசீர சாக்பீஸை விரும்புகிறார்கள். அல் முதீரு தலைமையாசிரியர், தலைமையாசிரியர் சரிங்களா? இது வந்து முதீரா கிடையாது, பெண் தலைமையாசிரியர், த தலைமையாசிரியர் ஆசிரியை கிடையாது, இது வந்து ஆண் தலைமையாசிரியர். அப்போ வந்து ஆண்பாளுக்கு தோதுவாக தான் நம்ம கொண்டு வரணும் சரிங்களா? அப்போ அல் முதீரு யுரீது தலைமையாசிரியர் விரும்புகிறார். காய்மத்த ரிஜிஸ்டர் அஸ்மாயில் துல்லாபி மாணவர்களுடைய மாணவர்களுடைய பெயர்களின் பதிவேட்டை தலைமையாசிரியர் விரும்புகிறார். அப்போது என்னம்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு தமாரின்ல கவனிச்சா மட்டும்தான் அதை எல்லாமே ஈஸியான முறையில் நம்ம என்ன செய்யலாம், பதிவு பண்ணலாம், நல்ல முறையில் எழுதலாம். எதையுமே விளங்கிக்கணும். அல்லாஹ் உதவி செய்வான். எஸ் அலு கேட்பார், முதர்ரிஸ் ஆசிரியர் கேட்பார், குள்ளன் அனைவரிடம் ஆசிரியர் கேட்பார், மின துல்லாபி மாணவர்களிலிருந்து அனைவரிடம் ஆசிரியர் கேட்பார். ஹாதைனி ஸ்வஆலைனி இந்த ரெண்டு கேள்விகளை, ஒரு ரெண்டு கேள்வி. மாதா துரீது எதை நீ விரும்புகிறாய், மாதா யுரீது ஜமீலுக்க உன்னுடைய தோழன் எதை விரும்புகிறான். இந்த ரெண்டு கொஸ்டினையுமே, இந்த ரெண்டு கேள்விகளையுமே மாணவர்கள் அனைவரிடத்துலையும் ஆசிரியர் வந்து கேட்பார். அப்போ இவன் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சொல்லணும். இப்போ சின்ன கிளாஸ் பிள்ளைங்களை, பேபி கிளாஸ் பிள்ளைங்களை வந்து ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிட்டு இது என்னது இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வந்து அந்த பிள்ளைங்க என்ன சொல்லும், this is a apple, this this that அந்த மாதிரி என்ன பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க. அப்போ அதே மாதிரி நம்ம நம்மளும் இங்கே வந்து ஒரு என்ன சொல்ல, அந்த போர்டில் வந்து எல்லா படங்களை வரைஞ்சிக்கிட்டு ஆசிரியர் வந்து இந்த நீ என்ன விரும்புகிற, உன்னுடைய உன்னுடைய ஃப்ரெண்டு என்ன விரும்புகிறான் அப்படி, வகுப்பு தோழன், ஃப்ரெண்டுனா கூடவே இருக்கக்கூடியவன் கிடையாது சரிங்களா? கிளாஸில் மட்டும் இருக்கிறவனை மட்டும்தான் ஜமீலு. இப்போ ரசுல்லா வந்து சஹாபா, ரசுல்லாவோட சஹாபாக்கள் எனி டைம் இருந்ததுனால தான் அவங்கள வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சாஹிபு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சஹாபாக்கள் புரிஞ்சுட்டிங்களா? சாஹிபுன்னு சொல்லி சொல்றது. இது வந்து கிளாஸ்ல மட்டும் இருக்கிறதுனால ஜமீலு வகுப்பு தோழன். ஜமீலுங்கிறதுல கிளாஸ்ல மட்டும் உள்ளவங்கள சொல்லிக்கலாம், இல்லை ஆஃபீஸில் மட்டும் இருக்கக்கூடியவங்கள அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்போ ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடியவங்களை மட்டும் ஜமீலு. ஃப்ரெண்ட்ஸ் எப்போதும் நம்மளோட இருக்கக்கூடியவங்கள நம்ம என்ன சொல்லிக்கலாம், சாஹிபு அப்படி சொல்லி சொல்லிக்கலாம் சரிங்களா?
இப்போ பாருங்க, அலா மிர்ஹலத்தைனி ரெண்டு குழுவின் மீது இருக்கணும். ஃபி மிர்ஹலத்தில் ஊலா ஆரம்ப குழு இருக்குல்ல, ஆரம்ப குழு, அந்த குழுவில் வந்து யு ஹத்தீது நிர்ணயிக்கணும், முதரிஸ் ஆசிரியர் வந்து நிர்ணயிக்கணும். ஜவாபு துல்லாபி மாணவர்களுடைய பதிலை வந்து ஆசிரியர் வந்து நிர்ணயிக்கணும். இப்படிதான்ப்பா நீ ஆன்சர் பண்ணணும், நீ இப்படிதான் ஆன்சர் பண்ணணும் அப்படி சொல்லி சொல்லணும். தம்ம எத்திம்முன்னா இன்னும் பரிபூர்ணமாக்குவான், தாலிக்கு அதை பரிபூர்ணமாக்குவான். எப்படி பரிபூர்ணமாக்கணும்? இம்மா அதாவது பில் இசாரத்தி சுட்டி காட்டுவதை கொண்டு, என்ன சுட்டி காட்டுவதை கொண்டு, சரிங்களா? இலா அஸ்யா பொருட்களின் பக்கம் சுட்டி காட்டுவதை கொண்டு. வை இம்மா இன்னும் அதாவது பி கிதாபத்தி எழுதை கொண்டு சுட்டி காட்டணும். This is a pen என்ன அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி அதை என்ன பண்ணணுமா? எழுதணுமா. இப்போ வார்த்தைகள் மனனம் வேணும், சரிங்களா? இப்போ இம்மா அதாவது பி கிதாபத்தி எழுதுவதுடன் எதை அந்த எந்த பொருளை சுட்டி காட்டினாங்களோ அந்த பொருளை, சரிங்களா? பி கிதாபத்தி அஸ்மால் அஸ்யா பொருட்களின் பெயர்களை எழுது எழுதுவதை கொண்டு இருக்க வேண்டும். அல சபூரத்தி கரும்பலகையின் மீது பொருட்களின் பெயர்களை எழுதுவதை கொண்டும் இருக்க வேண்டும். வஃபி மிருகலத்தி சாணியத்தி செகண்ட் குரூப்பு, ரெண்டு குரூப் அமைக்க சொன்னாங்களா? ஃபர்ஸ்ட் குரூப்பில் சுட்டி காட்டி அதனுடைய பொருட்களை பெற எழுத சொல்லணும். ரெண்டாவது குழுவில் வந்து எக்குனு இருக்க வேண்டும், ஜவாப் பதில்கள் இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? கைர முஹத்ததீன் நிர்ணயம் இல்லாமல் இருக்கணும். அவங்க சொல்லிக்கிட்டே போகணும், எல்லாத்தையுமே சொல்லணும், சரிங்களா? லாழ் வை ஃபி ஃபராகி கோடிட்ட இடத்தில், ஃபீமா இலி வரக்கூடிய அந்த ஒன்றிலே, வரக்கூடிய அந்த ஒன்றிலே கோடிட்ட இடத்தில் வை. என்னாண்டு இப்போ எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கிட்ட இடம் கொடுக்கலேன்னு நினைக்காதீங்க, இந்த சைடு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ம் அதுக்கடுத்து வந்து முஅன்னசுல் அஸ்மா பெண்பாலின் பெயர்களில் வரக்கூடிய அந்த ஒன்றிலே கோடிட்ட இடத்தில் வை. தாளத்தை அறிவிக்கக்கூடிய அலல் அல்வானி நிறங்களின் மீது அறிவிக்கக்கூடிய பெண்பாலின் பெயர்களை வரக்கூடிய அந்த ஒன்றில் கோடிட்ட இடத்தில் வை. கமா அந்த ஒன்றை போல, ஹுவமு வல்லிஹு தெளிவாக்கி அந்த ஒன்றை போல, ஃபி அம்சிலத்தி உதாரணங்களில் உதாரணங்களில் தெளிவாக்கி அந்த ஒன்றை போல நிறங்களின் மீது அறிவிக்கக்கூடிய பெண்பால் பெயர்களை வரக்கூடிய அந்த ஒன்றிலே கோடிட்ட இடத்தில் வை. அப்போ நிறங்களையும் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா இப்போ கவனிச்சுக்கோங்க. கலமுன் அஹ்மரு சிவப்பு பேனா, பேனா என்பது ஆண்பால், அப்போ கலரும் அஹ்மரு ஆண்பால்ல கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஹக்கீபத்து என்பது பேக்கு, அதை எப்படி கொடுத்துருக்காங்க? பெண்பால்ல கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஹக்கீபத்துன்னு கொடுத்துருக்காங்க. இதை இப்போ கலரையும் நம்ம பெண்பாலில் கொண்டு ஹம்ரா உ ஏன்னா சிவப்பு கைப்பை, ஷாரு அஸ்வது கருப்பு முடி, லிஹியத்துன் சௌதா உ கருப்பு நிற தாடி. புரியுதா? இப்போ என்ன சொன்னார் இங்கே, என்ன கொண்டு வந்தார் இப்போ புரியுதா? உதாரணங்கள்ல தெளிவாக்கியது மாதிரி நிறங்கள்ல அறிவிக்கக்கூடிய பெண்பால் பெயர்களை வரக்கூடிய அந்த ஒன்றில் கோடிட்ட இடத்துல நம்ம வைக்கணும். அப்போ நிறங்களை நம்ம எப்படி கொண்டு வரணும்? பெண்பால்ல கொண்டு வரணும் அப்படி சொல்லி சொல்றாரு அதே பேட்டர்ன்ல. இப்போ மிந்திலுன் அபிய மிந்திலு இருக்கா? மிந்திலுன் அபியலு வெள்ளை நிற கர்ச்சிஃப், வெள்ளை நிற கர்ச்சிஃப்னு இருக்கா? இப்போ வரக்கத்துன் பைலா உ வெள்ளை பேப்பர், ஒயிட் பேப்பர். மிலஃபுன் அஸ்ஃபரு மஞ்சள் நிற அந்த ஃபைல், சரிங்களா? கோ கோப்பு, மஞ்சள் நிற கோப்பு. இப்போ செய்யாரத்து, இப்போ இந்த இந்த மஞ்சள் கலரை தான் நம்ம கொண்டு வரணும். சஃப்ரா உ இதே மாதிரி நம்ம என்ன செய்யணுமா? கொண்டு வரணுமா. கமீசு அஹ்லரு பச்சை, அதாவது கமீசுனா சட்டை, பச்சை சட்டை. சஜரத்துன் இப்போ பச்சை மரம், சரி, எப்படி கொண்டு வரணும்? ஹலரா உ புரியுதா? ரஜுலுன் ஒரு, அதாவது வந்து மனிதன்கிறவன் வந்து கருப்புன்னு சொல்ல மாட்டாங்க டாக்டர்கள்லாம், அவன் அவன் வந்து மாநிறம் தான் சொல்லுவாங்க, கருப்புங்கிற கலரே கிடையாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ மாநிறமான மனிதன். இப்போ இம்ராத்துன் பெண், அதாவது மாநிறமான ஆண் சொல்லிக்கலாம், இல்லை மனிதன் சொல்லிக்கலாம். இங்கே இம்ராத்துன் கொடுத்ததுனால இங்கே வந்து ஆண் சொல்லிக்கலாம். இது பெண்ணுக்கு நம்ம எப்படி கொடுக்கணும்? சம்ரா உ அப்படி சொல்லி கொடுக்கணும். இப்போ இதை கொண்டு வந்துட்டாரா? நான் அதுக்கடுத்து நம்ம போவோம். ஆறு இக்ரா படி, மா எலி வரக்கூடிய அந்த ஒன்றை படி. முத்த அம்மிலன் சிந்தித்து, அஸ்மா இஸ்முகளை சிந்தித்து, என்ன இஸ்முகளை சிந்தித்து, தாளத்தை அறிவிக்கக்கூடிய அலல் அல்வானி நிறங்களின் மீது அறிவிக்கக்கூடிய இஸ்முகளை சிந்திச்சு வரக்கூடிய அந்த ஒன்றில் நீ படிச்சிரு அப்படின்னு. ஷாரு முடி, ராசி என்னுடைய தலையின் முடி எப்படி இருக்கு? அஸ்வது கருப்பா இருக்கு. வலிஹியத்தி என்னுடைய தாடி பைலாவும் வெள்ளையா இருக்கு. இங்க தலைமுடி அப்படிங்கிறதுனால தலைமுடி அப்படிங்கிறதுனால என்ன அதுக்கு எப்படி கொடுத்துருக்கு? தலைங்கிறதுனால அஸ்வதுன்னு கொடுத்துருக்கு. சரிங்களா? இங்க லிஹியத்து பெண்பால்ங்கிறதுனால பைதாவுன்னு கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் கவனிச்சுக்கிட்டே வாங்க. சரிங்களா? உரீது கலமன் அஸ்ரக்கு ப்ளூ கலர் பென் நான் விரும்புகிறேன். வ ஹக்கீபத்தன் ஹம்ரா அ சிவப்பு நிற பேக்கையும் ப்ளூ கலர் பெண்ணையும் இன்னும் சிவப்பு நிற ஹேண்ட்பேக்கையும் நான் விரும்புகிறேன். ஹுவ அஸ்மரு வ ஜௌஜத்துஹு ஐலன் சம்ரா உ அவரும் மாநிறம், அவருடைய மனைவியும், வ ஜௌஜத்து அவருடைய மனைவியும் மாநிறம், அவருடைய மனைவியும், ஹுவ ஐலன் அவனும் அப்படின்னு சொல்லணும். ஹிய ஐலன் வந்து அவளும் அப்படின்னு. செய்யாரத்துல் முதிரி தலைமையாசிரியருடைய கார் ஹலரா உ பச்சை கலர், செய்யாரத்துல் முதர்ரிசி ஆசிரியருடைய கார் பைலா உ வெள்ளை. ஹாதிகில் பக்கரத்து இந்த பசுமாடு, சௌதா உ இந்த கருப்பு க கருப்பு நிற பசுமாடு ஜமீலத்துன் அழகாக இருக்கிறது. மா அஜ்மல ஏன்னா தஜுபுடைய ஃபல் முந்தைய பாடத்தில் படிச்சிருக்கோமா என்ன, இது எப்படி வரணும், இது எதுலேருந்து எடுக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு என்ன வசன், எத்தனை வசன்கள் இருக்குங்கிறத உட்பட நம்ம பார்த்துட்டோம். மா அஜ்மல ஹாதி ஜஹ்ரத ஹம்ரா இந்த இந்த சிவப்பு நிறப்பூ என்ன அழகு. ஹாத்தி வரக்கத்தன் பைலா ஒயிட் பேப்பரை கொண்டு வா, வெள்ளை நிற பேப்பரை கொண்டு வா. லிமன் யாருக்குரியது? ஹாதிகி செய்யாரத் செய்யாரத்து இந்த கார் யாருக்குரியது? சஃப்ராவு இந்த மஞ்சள் நிற கார் யாருக்குரியது? அ ஹாதிஹி தஃப்தரு இந்த நோட்டு து ஹீலாஃப் து ஹீலாஃபி அஸ்பரி, அதாவது வந்து பைண்டிங், ஹிலாஃபிங்னா பைண்டிங் சொல்லிக்கலாம். இல்லை வந்து மஞ்சள் அட்டையுடைய இந்த நோட்டு, இந்த நோட்டு வந்து லக்க உனக்குரியதா? யா ஹப்சத்து யா ஹப்சாவே இந்த மஞ்சள் அட்டை கலர் போட்ட இந்த நோட்டு உனக்குரியதா? மா அஜ்மல தில்க சஜரத்த ஹலரா அ ஹலரா அ மா அஜ்மல தில்க சஜரத்த ஹலரா அனா பச்சை மரம், அந்த பச்சை மரம், அந்த பச்சை மரம் என்ன அழகு. அல்லத்தி அப்படிப்பட்ட அமாமல் ஜாமியத்தி ஏன்னா யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி இருக்கிறதே அப்படிப்பட்ட பச்சை க பச்சை மரம், அந்த பச்சை மரம் என்ன அழகு. சரி, இதோட முடிச்சுக்கிடுவோம் சரிங்களா? இதுக்கு மேலே என்னுடைய செல் தாங்காது. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க, இன்ஷா அல்லா மெசேஜ் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு நான் விளக்குறேன். இது அல்லாத பிற பாடங்களை அல்லாவுக்காக கேட்காதீங்க. நீங்கள் மதர்சால படிக்கிற பாடத்தெல்லாம் கேட்காதீங்கப்பா. இதில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து பாருங்கள். நான் நடத்தின பாடத்தில் சந்தேகம் இருந்துச்சுன்னா தாராளமாக கேளுங்க, அதுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னா இன்ஷா அல்லா. சுபஹான் அல்லாஹி வபிஹம்தி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வஸ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.